வணக்கம். உயர்த்தப்பட்ட மின் கட்டணம் திரும்பப் பெற வலியுறுத்தியும் சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டை கண்டித்தும் நாம் தமிழர் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் அண்ணா சிலை அருகில் நாம் தமிழர் கட்சி சார்பில் தமிழக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் சாமானிய ஏழை எளிய மற்றும் அனைத்து தரப்பு மக்களும் பெருமளவில் பாதிக்கும் வகையில் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை திரும்ப பெற வேண்டும். மேலும் தமிழ்நாட்டில் கொலை கொள்ளை அதிகரித்து மக்கள் வாழ்வதற்கே அச்சப்படும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனை தடுக்க தவறிய தமிழக அரசு பதவி விலக வேண்டும். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தொடர்புடைய உண்மையான குற்றவாளிகளை விரைந்து கைது செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிச்சந்திரன்.
தினம் ஒரு படுகொலை. திராவிட மாடல் அப்பாவி மக்களை கொல்வதா? திராவிட மாடல் அண்ணாச்சி, மது விலக்கு என்னாச்சு? கள்ளச்சாராய ஆட்சி. இளைய தலைமுறை காத்திடு. ஷாக் அடிப்பது மின்சாரமா, மின் கட்டணமா? மின் கட்டணத்தை உயர்த்தாதே, மக்களை வாட்டி வதைக்காதே. அதானியை விரட்டிடு, மக்களை காத்திடு. ஆட்சியை விட்டு இறங்கிடு, ஆட்சியை விட்டு இறங்கிடு.